உங்களுக்கு யார் குட் மார்னிங் யோசிச்சிக்க நபிகள் எவ்வளவு சரியா உங்களை விட கீழாக நினைக்கிறீர்களோ அப்படிங்க அவர் நீங்க யாரெல்லாம் நீங்க மேலா நினைக்கிறீங்களோ அவருக்கு முதல்ல போய் நீங்க கும்பரே சாமி சொல்லுவீங்க அந்த சாமி வெயிட் பண்ணுவார் இவன் கும்பிட்டு முதல்ல அது இருக்கக்கூடாதுங்கிற காத்த அணிகள் சொல்றாரு அறிமுகமானவருக்கும் அறிமுகமற்றவருக்கும் முகமன் சொல் நான் முதல்ல சொல்லிடுறேன் வணக்கத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன் அது யாரா வேணாலும் இருந்துட்டு போறாரு அப்படிங்கிறது இல்லையா அதுதான் மிகச்சிறந்த பண்பு அப்ப இந்த பண்பை நம்ம பரப்பணும்னு நினச்சோம்னா சொல்லணும்னு நினைச்சோம்னா நம்ம அதை செய்யணும்ல நம்ம செய்வதற்கான வாய்ப்பை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தணும்